மகரம். மகரம்ன்றது கௌரவம், உத்தியோகம், இதை பூரா குறிக்கக்கூடிய ராசி. அந்த வந்து சனியோட வீடு. சனி நல்லதை செய்யணும்னு இருந்தால் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அவன் செய்கிற காரியங்கள் வந்து இன்னொருத்தனுக்கு கூட தெரியாது. அந்த அளவுக்கு ரெண்டு பேர் செய்கிற காரியம், மூணு பேர் செய்கிற காரியங்களை கூட இழுத்து போட்டு வேலை செய்வாங்க. சில அலுவலகங்களெல்லாம் பார்ப்போம், சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஆஃபீஸ் முடிஞ்சதுக்கு பின்னாடி கூட ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் கூட அந்த மேனேஜர் வந்து தனிப்ப அவர் மட்டுமே இருந்து கூட வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். அந்த ஃபைலை வந்து ஓடி போய் அவரே எடுத்து வர்றது எல்லாம் எடுத்து வந்து வேலை இப்போ பார்த்துக்கிட்டே இருப்பார். யாருன்னு பார்த்தா வேறு யாருக்கும் நம்ம வந்து சிரமம் கொடுத்துடக்கூடாது, நம்மளே எல்லா வேலையும் இழுத்து போட்டு கூட செஞ்சணும் அந்த தர்ம சிந்தனை, கர்ம சிந்தனை இருக்கும். அதே இது கெட்டு போச்சுன்னு வைங்களேன், எப்படிடா ஏமாத்துறதுன்றது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து சிந்தனையாக இருக்கும். எல்லாத்தையும் எரிஞ்செரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருப்பாங்க. இதை செய்ய, அதை செய்ய, இதை இப்படி செய்யணும்னு அசிங்க அசிங்கமாக வைக்கிறது, தரம் தாழ்த்தி பேசுகிறது, எக்கச்சக்கமான பிரச்சனைகள்லாம், அதே மாதிரி மால் ப்ராக்டிஸ் பண்ணுறது, இப்படி கொள்ள வேலைகளை செஞ்சு விட்டுருவாங்க. முக்கால்வாசி திருடேன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மகர ராசியில் உச்சகட்ட நீதிபதியும் இருப்பார், உச்சகட்ட கொடூரமான ஒரு கொலையாளியும் அங்கே தான் இருக்கான்.